நீயா நானா மிஸ்டர் கோபிநாத் இவருடைய நிகழ்ச்சிகளை நான் தொடர்ந்து பார்க்குறது உண்டு. பல விஷயங்கள் இவருடைய பதிவுகளில் நிறைய இருக்கும், நல்ல விஷயங்கள் நிறைய இருக்கும். அந்த வகையில் இப்போ சமீபத்தில் ஒரு காணொளி பார்த்தேன். அதில் வந்து இந்த பிள்ளைகளை வந்து நம்முடைய அறைகளில் வந்து தங்க வைக்கிறது, ஒரு குறிப்பிட்ட வயதுக்கு மேலே ரொம்ப பெரிய ஆளானது பிறகு கூட நம்மோட சேர்ந்து படுக்க போடுறது, நம்ம ரூமில் ஒரே ரூம்லேயே அதை வச்சுக்கிறது, இது வந்து கூடுமா அப்படின்னு சொல்லிட்டு இந்த விவாதங்கள் நடந்துச்சு. அதில் பல பேர் கூடுங்கிறாங்க, ஒரு சிலர் கூடாதுங்கிறாங்க. இந்த வகையில் நம்ம பார்க்கும்போது ஒரு ஏஜ் இருக்குது. அந்த பிள்ளைகள் வந்து தங்களுடைய உணர்வுகளுக்கு மதிப்பு கொடுக்கக்கூடிய வயசுன்னு நமக்கு தெரியும், நமக்கே தெரியும். அந்த மாதிரியான ஏஜுகள் அவர்கள் வயசுக்கு வரும்போது அவர்களை தனிமைப்படுத்துவது தான் நல்லது. ஏன்னாக்க இப்போ வந்து புருஷன் பொண்டாட்டி ஒரே பெட்டில் இருப்பாங்க, பிள்ளையும் அங்கேயே இருப்பான். அப்போது இவர்களுக்குள்ள ஏதாவது உடலுறவு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நடக்கும்போது அதை அந்த பிள்ளைகள் பார்க்கும்போது அவர்களுடைய மனசுக்குள்ளே சில வக்கிர எண்ணங்கள்லாம் உண்டாகும். இது இல்லை இயற்கை, இது வந்து எல்லா மனிதனுக்கும் உள்ளது. அதை வந்து நாமளே வந்து வடிகால நம்ம அமைச்சு கொடுக்கக்கூடாது. அதனால் வந்து அவனுக்கு தவறான எண்ணங்கள் வர்றதுக்கு, தவறான நடத்தைகள் பிறர்கிட்ட போய் நடக்கிறதுக்கெல்லாம் இதெல்லாம் ஒரு வாய்ப்பாக அமைஞ்சு போயிடும். அதனால் கூடிய வரையில் வந்து 7 வயசு 8 வயசு இந்த மாதிரி ஆனது பிறகு அந்த பிள்ளைகளை ஒரு தனிமையில் வைக்கிறது தான் நமக்கு நல்லது. அதுதான் அவர்களுக்கும் ஒரு பாதுகாப்பு, நமக்கும் ஒரு பாதுகாப்பு. இது வந்து அந்நியப்படுத்துறது நம்ம சொல்லக்கூடாது, அவர்களின் நலனுக்காக தான் நம்ம செய்யணும். இதை கூட இஸ்லாமிய பார்வையில் நம்ம பார்க்கும்போது குர்ஆன் என்ன சொல்லுது பாருங்களேன். நம்பிக்கை கொண்டோரே, உங்களது அடிமைகளும் உங்களில் பருவ வயதை அடையாதவர்களும் ஃபஜர் தொழுகைக்கு முன்னரும் உங்கள் மேலதிக ஆடைகளை களைந்திருக்கும் நண்பகல் வேளைகளிலும் இஷா தொழுகையின் பின்னரும் ஆகிய 3 வேளைகளிலும் உங்களிடம் நுழைய உங்களிடம் அனுமதி கோரிக்கொள்ளட்டும். இவை மூன்றும் உங்களுக்குரிய அந்தரங்க நேரங்களாகும். இவை அல்லாத வேளைகளில் அவர்கள் உங்களிடம் வருவது உங்கள் மீதும் அவர்கள் மீதும் குற்றமில்லை. உங்களில் சிலர் மற்றும் சிலரை சுற்றி வருபவர்களே. 24:58. பெண்கள் தங்கள் ஆடைகளை தளர்ந்திருக்கும் சந்தர்ப்பங்கள் அனுமதி பெற்றே உள்ளே வர வேண்டும் என்பதை சிறுவர்களுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும். இந்த பழக்கம் அவர்களின் ஆளுமையை வளர்க்கின்றது.
இது மிகச்சிறந்த ஒரு குணங்க. இது குர்ஆன் என்ன அழகாக சொல்லுது பாருங்க. ஒருத்தர் அவர்களை உங்களை சுற்றி வருபவர்களை, அதாவது பிள்ளைகளாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் அண்ணன் தம்பிகளாக இருக்கட்டும், எல்லாருமே ஒரு குடும்பமாக இருக்கும்போது ஒருவரை ஒருவர் சார்ந்து தான் இருப்பாங்க. அப்போ எந்த நேரங்கள்ங்கிற ஒரு சில நேரங்கள் இருக்குது. இரவு நேரங்கள், மதிய நேரங்கள். மதிய நேரத்தில் கொஞ்சம் தூங்குவோம், சாப்பிட்டுக்கிட்டு தூங்குவோம். அது மாதிரி நேரங்கள். இப்படிப்பட்ட நேரங்கள்லாம் வந்து டிஸ்டர்ப் பண்ணாமல் அவர்கள் வந்து அனுமதி பெற்று உள்ளே வாருங்கள், அதுதான் நல்லது உங்களுக்கு அப்படின்னு குர்ஆனில் இறைவன் சொல்கிறான். எந்த அளவு ஒவ்வொரு நுணுக்கமாக வந்து ஒவ்வொரு விஷயத்தையும் வந்து குர்ஆன் பார்க்குதுன்னு பாருங்கள். அங்கே வந்து பயங்கர குழப்பங்கள் இருக்குது. இந்த கோபிநாத்துடைய பேச்சில் அங்கே அமர்ந்திருந்த அத்தனை தாய் தந்தையர்களுக்கும் பல பிரச்சனைகள் வருது. கூடுங்கிறாங்க ஒருத்தன், கூடாதுங்கிறாங்க. இஸ்லாம் கரெக்டாக சொல்லுது, அது வந்து கூடாது தான், ஒரே அடிச்சு சொல்லிட்டாங்க. முஸ்லீம்களை இதில் வந்து எந்த ஒரு கன்ஃபியூஷனும் கிடையாது. முஸ்லீம் அல்லாதவர்களுக்கு தான் இந்த மாதிரியான கன்ஃபியூஷன் வருது. முஸ்லீம்களை பொறுத்த வரைக்கும் ஒரு குறிப்பிட்ட வயசு வரைக்கும் தங்களுடைய பிள்ளைகளை தங்களுடைய படுக்க வைப்பாங்க. ஒரு அளவு அவனுக்கு கருத்து தெரியக்கூடிய அளவுகள் ஆயிடுச்சுனாக்க அந்த டயத்தில் ஆட்டோமேட்டிக்காக அவனுக்கு வந்து தனி ரூம் தான் கொடுத்துருவாங்க. இது எல்லா வீடுகள்லேயும் நடக்கக்கூடியது. இதுதான் சிறந்ததும் கூட. அதை வந்து முஸ்லீம்கள் காலங்காலமாக ஃபாலோ பண்ணிட்டு வராங்க. அடுத்த இன்னொரு செய்தியும் பாருங்கள். படுக்கையை விட்டு பிரித்தல். சிறுவர்கள் வளர்ந்து 7 வயதை தாண்டும் போது பெற்றோர்கள் அவர்களை தனியான படுக்கைக்கு மாற்ற வேண்டும். அவர்கள் தனியாக படுக்கும்போது தானும் பெரிய மனிதனாகிவிட்டதாக உணர்கின்றனர். அவர்களுக்கு என தனி அறை, தனி கட்டில், தனி மேசை என்று ஒதுக்கப்பட்டால் அதை பராமரிப்பதிலும் ஒழுங்குபடுத்துவதிலும் கவனம் செலுத்துகின்றனர். இது அவர்களின் ஆளுமை வளர்ச்சிக்கு வழிவகுக்கும். அடுத்து, சிறுவர்கள் குறிப்பிட்ட வயதை அடைந்த பின்னரும் அவர்கள் பெற்றோரிடம் சேர்ந்து உறங்குவதின் பாரிய ஒழுக்க வீழ்ச்சிக்கான பாதைகள் திறக்கப்படுகின்றன. சிறுவர்கள் எதையும் அறியும் ஆவலில் உள்ளனர். சில போது பெற்றோரின் இல்லற நடத்தைகளை தூங்குவது போன்ற பாவனையில் அவர்கள் அவதானிக்கலாம். இதனால் அவர்களது நடத்தையில் பாரிய மாற்றம் ஏற்படும். இது என்ன என செய்து பார்க்க முற்படுவர். சிலபோது பார்ப்பதில் ஆர்வம் அதிகரித்து விட்டால் இதற்காக முயற்சி செய்து பார்க்கும் மனநிலைக்கு மாறிவிடுவார். சிலர் இதில் உச்சகட்ட மனநிலை பாதிப்பு கூட ஆளாகுகின்றனர். எனவே வந்து நாம் வந்து அவர்களுடைய நலனுக்காக தான் நம்ம சொல்கிறோம், பிள்ளைகளுடைய நலனுக்காக தான். இது வந்து அவர்களை மனது அளவில் பாதிப்பும் ஏற்படுத்தும். இது மாதிரியான காட்சிகளெல்லாம் அவர்கள் வந்து தூங்குற டயத்தில் பார்த்துட்டாங்க அப்படிங்கிறப்போ அவர்களுக்குள்ள ஒரு மனசுக்குள்ள ஒரு வக்கிர எண்ணங்கள் வரும். இதெல்லாம் வந்து தவிர்க்கணுன்னாக்க நாம் அவர்களை வந்து படுக்கையிலிருந்து தள்ளி வைக்கிறது தான் நல்லது.
இஸ்லாம் குழந்தைகள் 7 வயதை தாண்டிய பின்னர் ஒரே படுக்கையில் ஒன்றாக படுக்க வைப்பதையும் ஒரே போர்வையில் ஒன்றாக போர்த்தி படுக்கும் நிலையை சகோதரர்களுக்கு மத்தியில் கூட தவிர்க்குமாறு கட்டளையிடுகின்றது. இது வந்து மிக மிக அவசியமான ஒன்று. இந்த சட்டங்கள்லாம் நம்ம ஃபாலோ பண்ணணும். இது வந்து அவர்களை வந்து சந்தேகப்பட்டோ இல்லை அவர்களை வந்து கேவலப்படுத்தணும் அப்படிங்கிற எண்ணங்கள்லாம் கிடையாது. பொதுவாக மனிதன் வந்து பலகீனமானவன். எந்த ஒரு எவ்வளோ பெரிய ஞானியாக இருந்தாலும் சரி, இது மாதிரியான உடல் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் வீக்னஸாக தான் இருப்பான் பொதுவாக 90% மக்கள். அப்படி இருக்கிறப்ப அது மாதிரியான சந்தர்ப்பங்களை நம்ம வந்து ஏற்படுத்தி கொடுக்காம ஓரளவு நம்ம வந்து முன்னெச்சரிக்கையாக இருக்கிறது நல்லது. இது வந்து அந்த பிள்ளைகளின் எதிர்காலத்துக்கு நல்லது. அதான் நம்ம சொல்ல வர்றது. இஸ்லாமும் அதைத்தான் சொல்லுது. இது வந்து குழப்பப்பட்டுக்கிறதுன்னு அவசியமே இல்லை.